ஒரு மிகப்பெரிய நபர்கள் கூட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பழகி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேனலிசத்தில் கொஞ்சம் உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் யாரை தெய்வமாக வணங்குறீங்களோ, எந்த தெய்வத்தை நீங்கள் வேண்டுறீங்களோ அந்த ஈர்ப்பு உங்களுக்கு இருக்குமா இருக்காதா? நூறு சதவீதம் இருக்குங்க. கோயிலில் நிறைய பரிகார முறைகள் நம்ம பார்த்துருப்போம். அபிஷேக பரிகாரம், அலங்கார பரிகாரம், அப்படி நிறைய பரிகாரங்களில் நமஸ்காரம் கூட ஒரு பரிகாரங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பரிகாரம் பிரதட்சணம். பிரதட்சணம் பண்ணும்போது யானி காணிச்ச பாபானி ஜென்மாந்த கிருதானிச்ச தானி தானி வினசந்தே பிரதட்சண பதே பதே பிரதிஷ்ட பாபநாச பிரதிஷ்ட பல சித்தையே பிரதட்சணம் கரோமித்வா பிரசீத பரமேஸ்வரன் சொல்லுவா. அதாவது சர்வ பாபங்களையும் போக்குறது இந்த பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. பிரதட்சணம் பண்ண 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 நம்மளுக்கு பாபங்கள் போயிடுமா. அதனால தான் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு தடவை நூற்றி எட்டு தடவை பிரதட்சணம் பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. யாரை சுற்றி வரும்போது நமக்கு பாபங்கள் போகிறது, இறைவனை சுற்றி வரும்பொழுது நமக்கு பாபங்கள் போகிறது. அந்த சுற்றுதல் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒன்றும் இல்லை, இயற்கையை சுற்றுறோம், பூமியை சுற்றுறோம். அதே போன்று அந்த சுழற்சி பார்த்துட்டிங்கன்னா நின்றுட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை நடத்தி கொடுக்குங்க. இது ஒரு ஒரு சைக்கலாஜிக்கலான இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அப்படியும் நம்ம வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்றது பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு செகண்டில் சாமி கும்பிட்டு குடு குடு குடுன்னு ஓடி வந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது, நிதானமாக இருக்கணும். அதுலேயும் பரிகார முறைனா அடிப்பிரதட்சணம்னு சொல்லுவாள், அங்க பிரதட்சணம் அடிப்பிரதட்சணம்னு சொல்லுவாள். ஒவ்வொரு அடியும் நாம் வைத்த ஒவ்வொரு அடியும் இனி வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் அது இறைவனை நோக்கிய அடி. நான் ஆன்மீக பாதையிலையும் ஆன்மீக விஷயத்திலையும் அடுத்து செல்லும் பொழுது நான் போகக்கூடிய தொழில், நான் போகக்கூடிய வழி, என் வாழ்க்கை அது இறைவன் மாற்றி விடுவாருங்கிற ஒரு தாற்பயத்தை கொண்டு தான் இந்த அடிப்பிரதட்சணம் பண்ணுற வழக்கங்களை கொண்டிருக்காங்க. ரொம்ப நாள் என்கிட்ட ஒரு தடவை ஒரு அம்மா வந்து எனக்கு ரொம்ப முடியலைங்க, என் லைஃப்பில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையை கேட்டிங்கன்னா ரொம்ப சங்கடமாக இருந்துட்டு இருக்கும். என் கணவருக்கு வேலை சம்பந்தமான உபாதை இருக்குது, குழந்தைகளுக்கு படிப்பு, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வீடு இருக்குது சொந்த வீடு, ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க பிரச்சனை, ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம் சார், இதுலேருந்து எனக்கு ஒரு மன நிம்மதியே இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொன்னது, மாங்காடு கோயிலில் அம்பாள்கிட்ட வெள்ளிக்கிழமை போய் அடி பிரதட்சணம், ஒவ்வொரு அடியாக எடுத்து பிரதட்சணம் பண்ணுங்க. அந்த ஒவ்வொரு அடியிலையும் எடுத்து வைக்கும் பொழுது காமாட்சி அம்பாளை மனசில் வேண்டிகிட்டே பண்ணுங்கன்னு. அப்படி அதே போன்று அவங்க பண்ணாங்க. ஒம்பது வாரம் இருக்கும். ஒம்பது வாரத்தில் பார்த்துட்டிங்கன்னா அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய ட்ரமாண்டஸான டிஃப்ரென்ஸ் இருக்குது. குறிப்பாக ஆறாவது வாரமே அவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருந்தது. அவங்க சொன்னது, சார் இப்போ எங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்தது, பிரச்சனை இருக்குது, ஆனாலும் மனசு அந்த அளவுக்கு வலிக்கிறது கிடையாது, ஏதோ ஒன்று எனக்கு இறைவன் காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கை. அப்போ என்ன தெரிஞ்சது? சிம்பிளுங்க. ஒவ்வொரு அடிக்கும் இறைவனை பற்றி நினைக்கும் பொழுது இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இறைவன் உங்களை பாதுகாத்து கொள்வாங்க. இதுதான் அதில் இருக்கக்கூடிய தாத்பரியங்க. அப்படி லைஃப்பில் நம்ம எதையோ தெரியாமல் எதையோ புரியாமல் ஏதோ ஓடின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அது மற்ற கிரகங்களுடைய ஆதிக்க நிலையில் நம்ம போயிடும். ஆனால் நம்ம இறைவனை நோக்கி தெய்வீகம், பக்தி, வழிபாடுன்னு போகும்போது குருவனுடைய ஆதிக்கம் வந்துடுது, அந்த இறைவனுடைய பூர்ண கடாட்சம் கிடச்சிருது. நம்மளுடைய ஒவ்வொரு அடி, அதாவது எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம பக்கத்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்லக்கூடிய பாதையில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடையக்கூடிய பாதையில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இறைவன் மட்டும்தான் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த பக்தி உங்களுக்குள்ளே இருந்தது அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். அப்போ பிரதட்சணத்தில் சாதாரண பிரதட்சணமாக பதினோரு பிரதட்சணம், ஐம்பத்தி நாலு பிரதட்சணம், நூற்றி எட்டு பிரதட்சணம், பதினாறு பிரதட்சணம்ங்கிற பிரதட்சணம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அடி பிரதட்சணம், அங்க பிரதட்சணம்னு சொல்லுவாள். அங்க பிரதட்சணம்னு வேண்டிக்கிறது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வீட்டில் யாருக்காவது முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கீழே படுத்துண்டு அப்படியே சுவாமியை அந்த கோயில் முழுக்க பிரதட்சணம் பண்ணுறது. இன்றைக்கும் திருச்செந்தூர் போன்ற பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், ஏன் திருப்பதியில் கூட காலையில் அங்க பிரதட்சண தரிசனம்னு சொல்லுவாள். ஃபஸ்ட்டு தரிசனம் அந்த பக்தர்களுக்கு நடந்து வந்து அங்க பிரதட்சணம் பண்ணுறவாளுக்கு இருந்திருக்கு. அப்போது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அங்க பிரதட்சணம் ஆண்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அப்போது பெண்கள் பார்த்துட்டிங்கன்னா அடிப்பிரதட்சணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இப்படி அடிப்பிரதட்சணம் பண்ணும்போது வேறு ஏதோ ஒரு சிந்தனையில் இல்லாமல் இறைவனை பற்றி, இறைவியை பற்றி மட்டும் சிந்தனைகளை மனதில் கொண்டு வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்தோம்னா எப்படி அந்த அம்மாவுக்கு ஒன்பது வாரங்களில் ஆறு வாரங்கள்லேயே வித்தியாசம் தெரிந்ததோ அதே பக்தி உங்களுக்கு இருக்கும் பொழுது உடனே வித்தியாசங்கள் தெரியறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். இது ARTHAMULLA AANMEEGAM. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷே. நன்றி, வணக்கம்.